துளியும் எதிர்பார்க்காத இங்கிலாந்து அணி, மொத்தமாக எதிர்பாராத அதிசயத்தை நிகழ்த்திய இந்திய அணி. வெற்றி பெற துளி கூட வாய்ப்பில்லாத நிலையில் இருந்து எளிதான வெற்றியை நோக்கி திரும்பிய இந்தியா, ஒட்டுமொத்த இங்கிலாந்து நாடும் அதிர்ச்சி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் நான்காவது நாள் ஆட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. அதுவும் இந்த நான்காவது நாள் ஆட்டம் தொடங்குவதற்கு முன்பு, அதாவது மூன்றாவது நாள் ஆட்டம் முடிந்த பிறகு இந்த போட்டி டிராவில்தான் முடிவடையும் என்று அனைத்து கிரிக்கெட் வல்லுநர்களும் கூறி வந்தனர். ஏன் ரசிகர்களும் அப்படித்தான் நினைத்தனர். அதற்கு காரணம், மூன்று நாட்கள் ஆட்டம் முடிந்த பிறகு இரு அணிகளும் தலா முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரன்களை எடுத்திருந்தது. ஆகையால் மீதம் இருக்கும் இரண்டே இரண்டு நாட்களில் இதில் எந்த ஒரு அணியாலும் வெற்றி பெறவே முடியாது என்ற கடினமான சூழல் உருவானது. அப்படி இருக்கும்போது நான்காவது நாள் ஆட்டமான நேற்றைய ஆட்டம் தொடங்கி இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியை இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது சுக்குநூறாக நொறுக்கி தள்ளியது. அதுவும் இந்த டெஸ்ட் போட்டியை முதல் மூன்று நாட்கள் முழுமையாக பார்த்துவிட்டு நான்காவது நாள் ஆட்டத்தை பார்க்காமல் திடீரென நான்காவது நாளில் என்ன நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் எந்த ஒரு கிரிக்கெட் ரசிகராலும் அதை நம்பவே முடியாதுங்க. ஆமாங்க, அந்தளவுக்கு நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் பந்துவீச்சு செம்மத்தனமாக இருந்தது. அதுவும் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் இந்த மைதானத்தில் நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் நான்கு விக்கெட்டுகளை குறுகிய நேரத்தில் எடுத்து கைப்பற்றியிருந்தார். இதுபோக பும்ரா, சிராஜ் தலா இரண்டு விக்கெட்டுகளும் நிதிஷ் ரெட்டி, ஆகாஷ்தீப் தலா ஒரு ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றியிருந்தனர். இதனால் நான்காவது நாள் ஆட்டத்தில், அதாவது இங்கிலாந்து அணியின் இரண்டாவது இன்னிங்ஸில் அறுபத்தி இரண்டு ஓவர்களிலேயே நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து பத்து விக்கெட்டுகளையும் இழந்தது இங்கிலாந்து அணி. முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்த இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் வெறும் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட்டானது. பின்னர் நேற்றைய நான்காவது நாளே இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி கொஞ்சம் நிதானமாக விளையாடாமல் மீண்டும் அதிரடியாகத்தான் விளையாட நினைத்தது. இதனால் இந்திய அணி நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்திலேயே மூன்று விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் ஐம்பது ரன்களுக்கு மேலாகவும் எடுத்துவிட்டது. ஆகவே இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் கையில் தொண்ணூறு ஓவர்கள் இருக்கிறது. அதே சமயம் ஏழு விக்கெட்டுகளுக்கு மேலாகவும் கையில் இருக்கிறது. இதனால் டார்கெட் என்பது கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரன்களுக்கு மேல்தான் இருக்கிறது. இதை வைத்தே சொல்லிவிடலாம், இன்றைய ஐந்தாவது நாள் போட்டி தொடங்கிய சில மணி நேரத்திலேயே இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்று. மேலும் இந்த போட்டியில் மட்டும் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த தொடரில் முன்னிலை பெற்றுவிடும். அதே சமயம் அடுத்து நடைபெறப்போகும் இரண்டு டெஸ்ட் போட்டிகளையும் சமன் செய்து இந்த டெஸ்ட் தொடரை இந்திய அணி கைப்பற்றுவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் சிறப்பாக விளையாடி இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று விடுமா அல்லது இங்கிலாந்து அணி இந்திய அணிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குமா என்பதை பற்றியும், அதே போல இந்த தொடரை வென்றுவிட்டால் அடுத்து இருக்கும் இரண்டு போட்டிகளையும் இந்திய அணி வெற்றி பெறுவதற்காக விளையாடுமா அல்லது சமன் செய்வதற்காக விளையாடுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.